எங்க போயிருவாங்க? அடிக்கடி காணா போயிடுறாங்களே. சாப்பிட்ற டைமும் பார்த்தேன், அப்பயும் ஆளே காணோம். அப்படி ஜீவா எங்க தான் போவாங்க? ஒரே மர்மமா இருக்குப்பா. நம்ம கூட இருக்கும்போதே எங்கேயோ காணாம போயிடுறாங்க. ஒரு வாட்டி சீதாக்கா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போமா? சீதாக்கா.
ஏப்பா தம்பி.
சொல்லுங்க பாட்டி.
இந்த ஜாக்கெட் பிட்டெல்லாம் எங்கப்பா இருக்கும்?
அதுவா, அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பாட்டி. நீங்க லிஃப்ட் வழியா கூட போங்க.
அப்படியாப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஆ சரி பாட்டி.
இந்த கடையில் முன்னாடி நல்லா இருந்துச்சு துணியெல்லாம். இப்போ பார்த்தா துணியும் சரியில்லை, காசும் அதிகமாக விற்கிறாங்க. முதலாளிலாம் இப்படி கொள்ளையடிச்சா எங்கிட்ட இருந்து கடை விளங்கும்.
என்னது, அதிக விலைக்கு விற்கிறாங்களா? நான் இன்ன வரைக்கும் ப்ரைஸ் லிஸ்ட்டை செக் பண்ணவே இல்லையே. இதோ இப்போ செக் பண்ணிட வேண்டியதான். இந்த சுடிதாரோட விலை 5000? என்னடா நடக்குதுங்க? இவ்வளோ ரேட்டு வச்சா எப்படி மக்கள்லாம் வந்து வாங்குவாங்க? கடவுளே, எனக்கு வர கோபத்துக்கு இந்த கருணாகரனை போட்டு தள்ளிடலாம் போல வருது. தோண்ட தோண்ட ப்ராப்ளம் என்னங்கிறது வந்துக்கிட்டே இருக்கு. நேராக போய் கேட்கவும் முடியாது. கேட்டோம்னா நீ யாருடா இதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு கேட்பான். அப்போ நம்மளை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்கும். வேண்டாம் வேண்டாம், அதிகமான காசு வச்சு விற்றுட்டு அப்பா கிட்ட லாபத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நஷ்டத்தை மட்டும்தான் காமிக்கிறான். இவ்வளோ பெரிய பணம் மோசடியை பண்ணுறானே. ச்சே, இதில் இந்த ஜீவா மேட்ரு வேற. அந்த பொண்ணு இறந்ததுக்கும் ஜீவாவுக்கும் என்ன சம்மந்தமா இருக்கும்? சீதா அக்காவை கேட்கலான்னு பார்த்தா சீதா அக்காவும் வரமாட்றாங்க. ஏன்னா கருணாகரன் திட்டுறான் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. விஷயத்தை எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது? என்ன ஜீவா கருணாகரன் ரூமுக்கு போறாங்க? இவங்க அப்படிலாம் போக மாட்டாங்களே, என்னவா இருக்கும்? சரி போய் பார்ப்போம்.
கருணாகரன்.
வாங்க மேடம், என்ன விஷயம்? என்னையெல்லாம் தேடி வந்திருக்கீங்க? மேடம் அப்படிலாம் வர மாட்டீங்களே இங்க. என்னைய தேடி வந்திருக்கீங்கன்னா அப்போ பெரிய விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க மேடம், என்ன வேணும்? ஏதாவது பண உதவி பண்ணணுமா, இல்ல வேற ஏதாவது உதவி பண்ணணுமா?
சீ, நீ எல்லாம் மனுஷனே இல்லை.
Thank you.
எப்படா இந்த மாதிரிலாம் பேச உனக்கு தைரியம் வந்துச்சு?
எந்த மாதிரி மேடம்?
என்னைய ராஜா கூட சேர்த்து வச்சு பேசுறது வெக்கமா இல்லை?
இல்லையே, நீ எப்படி என்னைய போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டியோ? நான் மட்டும் எதுக்குடி பாதுகாத்துட்டு இருக்கணும்?
நீ என்னைய பற்றி என்ன வேணாலும் பேசிக்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
ஓஹோ, அப்புறம் எதுக்கு மேடம் என்னைய தேடி வந்தீங்களா?
நான் வந்ததுக்கான காரணமே நீ என்னைய பற்றி என்ன வேணாலும் சொன்னாலும் அதுக்கு வருத்தப்பட போகிற ஆள் நான் கிடையாது.
அதுதான் நான் முன்னவே பார்த்துட்டேனே.
என் ஃப்ரெண்டை ஏமாற்றி லவ் பண்ணுறதா சொல்லி அவளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களே, அதை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்டா. அது ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் இந்த கடையில் இவ்வளோ நாளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ கொடுக்குற டார்ச்சரையும் நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வையி அவனே.
ஓ, மேடம்க்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? ஆமா மேடம், உங்களுக்கு பசங்க கூட ரொம்ப பேச மாட்டீங்க. அப்புறம் என்ன தைரியத்துல புதுசா வந்த ராஜா கிட்ட மட்டும் இவ்வளோ நேரம் கடலை போடுறீங்க?
ஏய், வார்த்தையை அளந்து பேசு. உன்னைய மாதிரி நினச்சியடா என்னைய?
நான் கேடு கெட்டவனாவே இருந்துட்டு போறேன். நீங்க ரொம்ப உத்தமி பத்தினி புத்திரி இல்ல, அப்ப நீங்க மட்டும் எதுக்கு பேசுறீங்க?
நான் யார் கூட வேணாலும் பேசுவேன், அது என்னோட பர்சனல். நீ சொல்லிட்டேன்றதுக்காக நான் அவன்கிட்ட பேசாமலாம் இருக்க மாட்டேன்.
அதான் தெரியுதேடி உன் கேரக்டரை பத்தி.
நீ யாருடா என் கேரக்டரை பற்றி சொல்கிறதுக்கு?
நான் யாருன்னா உன்னோட எக்ஸ் லவ்வர். எனது ஜீவா அவனோட எக்ஸ் லவ்வரா? இது நம்மளுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏய், நீ என்னோட எக்ஸாக இருந்துட்டு போ, இல்லை ஒய்யா இருந்துட்டு போ, எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. உன்னைய மாதிரி ஒரு ஆளை போய் நான் லவ் பண்ணேன் பாரு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. எல்லாரும் சொன்னாங்க நீ ரொம்ப கேடு கெட்டவன்னு. நான் தான் உன்னைய மலை போல நம்பினேன். நம்பினதுக்கு என்னையும் என் ஃப்ரெண்டையும் நல்லா வச்சு செஞ்சிட்டேல.
ஜீவா, எனக்கு பொண்ணுங்கனாலே ரொம்ப பிடிக்கும். நீ உண்மையாலுமே டக்குன்னு கண்டுபிடிக்கிற பொண்ணா இருந்தா என்னை இந்நேரம் மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சிருப்ப. பாவம், உனக்கு அந்த திறமையே பத்தாது. என்ன பண்றது?
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷன்னு உன்னைய போய் லவ் பண்ணேன் பாரு. எனக்கு இதெல்லாம் தேவைதான். அது எப்படிரா கஷ்டப்படுற பிள்ளைங்களா பார்த்து தேடி கண்டுபிடிக்கிறீங்க?
அதுக்கெல்லாம் ஒரு டேலண்ட் வேணும் ஜீவா. உன்கிட்டலாம் அது கிடையவே கிடையாது.
இதெல்லாம் ஒரு டேலண்ட்டுன்னு சொல்லிட்டு திரியிற நீ எல்லாம் உண்மையாலுமே நல்லா இருப்பியாடா?
இதே வாய் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி நீயும் நானும் சந்தோஷமா வாழணும், 100 வயசு வரைக்கும் நீ நல்லா இருக்கணும்னு சொன்னுச்சு.
அதே வாய் தான் இப்போ கேவலமாகவும் பேசும். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா யாரோ ஒருத்தனோட இப்படி என்னை சேர்த்து வச்சு பேசுவியா?
எனக்கு யார் எப்படி போனாலும் கவலை கிடையாது. நான் எல்லா விஷயத்துல இருந்து, அதாவது எந்த ப்ராப்ளம்ஸ்லயும் மாட்டாம எல்லாத்துலயும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அது ஒண்ணு நடந்தா போதும். அதுக்காக நான் யாரை எப்படி வேணாலும் போட்டு பேசுவேன், நடுப்புற வேணாலும் இழுத்து விடுவேன்.
ஆமா, ரொம்ப நேரம் அந்த பையன்கிட்ட பேசிட்டே இருக்கியே, அந்த பையனை கரெக்ட் பண்ணிட்டியோ? உனக்கு தான் முட்டைக்கண்ணை உருட்டி உருட்டி பேசுறதுன்னா ரொம்ப பிடிக்குமே, நீ அந்த மாதிரி பேசி இருந்திருப்ப. பாவம் அந்த பையன் உன்னைய பார்த்து மயங்கிட்டான்னு நினைக்கிறேன். ஜீவா ஜீவான்னு உன்னை சுத்தியே வந்துகிட்டு இருக்கான்.
உனக்கு வேற வேலையே இல்லை. அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா? உன்னைய மாதிரி ஈத்தர கிடையாது.
என்னைய மாதிரி ஆளையே உன்னால கண்டுபிடிக்க முடியல, இதுல அவனுக்கு நீ சர்டிபிகேட் கொடுக்குற. விளங்குச்சு போ. ஆமா, நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அவன் உன் பின்னாடி சுத்துறான், நீ அவன்கிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசுற. அப்போ இது காதலில் விழுந்தேன் தானே?
சரிதான், நீ அந்த மாதிரி கேரக்டர் தானே, அதனால தானே என்னையும் நீ அந்த மாதிரி நினைக்கிற. என்னை ஏமாத்திட்டு என் ஃப்ரெண்டே லவ் பண்ண வந்தானடா நீனு. லவ் பண்ணதும் இல்லாமல் அவகிட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு அவளை கொலையும் பண்ணிட்டேன். எதை மன்னிச்சாலும் மன்னிப்பேனே தவிர என் ஃப்ரெண்டை இந்த மாதிரி பண்ணதுக்கு கண்டிப்பாக நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். இதனாலே தாண்டா நான் இங்கேயே இருக்கேன். உன்னை எப்படியாவது பழி வாங்கணும் தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன்.
Thank you. அதுதான் எனக்கு நல்லாவே தெரியுமே மேடம். இது என்ன புதுசா? ஒரு வருஷமா நீங்க இந்த வேலையை தானே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு வருஷமா நீ தப்பிச்சுக்கிட்டே இருக்கேன்னு மட்டும் நினைக்காத. தர்மம் வாழ்வுதனை சூது கவ்வும்.
மறுபடியும் தர்மமே வெல்லும் அதானே?
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் தர்மம் வெல்லுண்டா. அப்ப நீ படும்போது நான் பக்கத்துல நின்று நீ படுறதை நான் ரசிச்சு பார்ப்பேன். அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லை, குறிச்சு வச்சுக்க.
ஆமா மேடம், நேத்து ஏதோ அண்ணாமலை படம் எதுவும் பார்த்துட்டு வந்தீங்களா? அந்த படத்தை பார்த்துட்டு அந்த டைலாக்கா அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க, அதனாலதான் கேட்டேன். அடியே, நான் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கும் போதே உன் ஃப்ரெண்டை லவ் பண்ணேன், அதையே உன்னால கண்டுபிடிச்சு ஒன்னும் பண்ண முடியல. இப்ப தனியாளா இருந்து நீ என்னைய ஜெயிக்க போறியா? உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடி. நான் என்ன கதை கட்டினாலும் நம்புறதுக்கு அவர் இருக்காரு. நான் யாரை வேணாலும் கோத்து விட்டு நான் தப்பிச்சுக்கிற வழியை தான் பார்ப்பேன். என்னோட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம போய் வேலையை பாக்குறீங்களா செல்லம்?
இங்க பாருடா, இந்த செல்லம் வெள்ளம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த.
ஆக்சுவலி உன்னை புஜிமான் தானே கூப்பிடுவேன், அதையே மறந்துட்டேன் பாரு. ஏன் புஜிமா இவ்வளோ கோவம் மாமா மேல? போய் உன்னோட பிளேஸ் எதுவோ அங்க போய் நில்லு. நீ எல்லாம் என் கூட சரிசமமா ஆகவே முடியாது, ஆகவும் விட மாட்டேன். நீங்கெல்லாம் எங்களுக்கு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்போம். என்கிட்ட மாட்டாத ஒரே ஒரு பொண்ணு நீ மட்டும்தான். எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லியே என்னை வெறுப்பேத்திருக்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமையா போயிருவ.
சீ, அதெல்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்காதடா. நான்லாம் உனக்கு கிடைக்கவே மாட்டேன். உன்னைய மாதிரி ஒரு ஆளை லவ் பண்ணேன்னு நினைக்கும் போதெல்லாம் அருவருப்பா இருக்கு.
ஐயோ ஐயோ, எனக்கு நீ பேசுறத பார்த்தா சிரிப்பு சிரிப்பா தான் வருது.
ஏன்?
இல்ல என்னமோ நீ கல்யாணம் பண்ணாம இருக்கியே. உனக்கு ஒண்ணு தெரியுமா? உன் ஃப்ரெண்டு நீ வரத்துக்கு முன்னாடி எத்தனையோ பெண்களை நான் சந்திச்சிருக்கேன். என்னைய ஒரு ஹஸ்பண்டா கூட மதிச்சு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என் சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்த வாழ்க்கைக்கு மூவ் ஆகி போயிட்டாங்க. என் கூட இருந்தவங்களே அந்த மாதிரி இருக்காங்கன்னா நீ என்னைய லவ் மட்டும்தான் பண்ண, என்னை இன்னும் மறக்காம தானே நீ இன்னும் இன்னொரு கல்யாணம் பண்ணாம இருக்க.
இந்த நினப்பெல்லாம் உன்கிட்ட இருக்கா? சொல்லவே இல்லை. இங்க பாருடா, நான் என்னம்மா கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் நீதான்னு தப்பா முடிவு பண்ணிடாத.
பின்ன
அதுக்கு மெயின் ரீசனே நான் எனக்கானவனை இன்னும் பார்க்கலன்னு அர்த்தம். என்னைய புரிஞ்சுக்கிட்டு என்னோட லைஃப்பை புரிஞ்சுக்கிட்டு யார் என்னை ஏற்றுக்கிறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கேன்.
எப்படி எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறவன்ட்ட போய் நான் ஆல்ரெடி ஒருத்தனை லவ் பண்ணேன், அவனும் என்னை லவ் பண்ணான், ஆனா அவன் என் ஃப்ரெண்டை மட்டும்தான் கெடுத்திருக்கான், என்னை எதுவுமே பண்ணலன்னு சொன்னா எந்த ஆம்பளை நம்புவான் சொல்லு?
எவன் என்னை நம்புறானோ அவனை நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இதில் உனக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுது?
நீ எப்படியே போ, எனக்கு அதை பத்திலாம் கவலையே கிடையாது. ஆனா எப்ப என்னைய அந்த தேவராஜ் முன்னாடி மாட்டி ஒன்னும் நினைக்க பிளான் பண்ணிட்டியோ, இன்னமேட்டு நான் உன்னை சும்மா விடுறதா இல்லடி. இன்னமே தாண்டி உனக்கு இருக்கு. இவ்வளவு நாள் உன்னை சும்மா விட்டதே தப்பு. உன்னையும் ஏதாவது பண்ணி கொலை பண்ணி போட்டிருக்கணும். சும்மா விட்டேன் பாரு
தம்பி, என்னைய அவ்வளோ லேசுப்பட்ட ஆளுன்னு மட்டும் நினச்சிடாத. பார்க்க நான் அமைதியாக தான் இருப்பேன். ஆனால் ஒரு ஒரு விஷயமா பண்ணும்போது தெளிவாக யோசிச்சு தான் முடிவெடுப்பேன். கண்டிப்பாக தேவராஜ் அங்கிளுக்கு உன் மேலே கொஞ்சமாவது சந்தேகம் வந்திருக்கும்.
அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க. நான் எப்படி ரூட்டெல்லாம் மாத்தி அவர்கிட்ட பேசுனேன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். நீ என்ன சொன்னாலும் அவர் இன்னமேட்டு உன்னை நம்பவே மாட்டாரு. அந்த மாதிரி தான் நான் அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நீ மனசுக்குள்ளார கோட்டையை கட்டிக்கிட்டே இரு, நான் கீழே சரிஞ்சு விழுந்துருவேன்னு. கடைசியில விழ போறது நீ தான். அதை நான் பார்த்து சிரிக்க போறேன். ஏன் ஊரே பார்த்து உன்னை சிரிக்கும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தேவராஜ் அங்கிளே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவாரா இல்லையான்னு மட்டும் பாரு. அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லடி, சீக்கிரமாவே வரப்போகுது.
அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சேலஞ்ச்.
சேலஞ்ச்டா. உண்மை ஜெயிக்குதா இல்லை பொய் ஜெயிக்குதான்னு நீயே பொறுத்திருந்து பாரு.
இந்த பூரணி எங்கே தான் போயிட்டா? இன்னைக்கு அவளோட பர்த்டே. நானே காசெல்லாம் சேர்த்து வச்சு அவளுக்கு ஒரு gift வாங்கிட்டு வந்து கொடுக்கலான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் கிளாஸ் ரூமுக்கே வரலையே. எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவா. ஒருவேளை இன்னைக்கு லீவ் போட்டாலோ? ஃபோன் அடித்தாலும் எடுக்கவே மாட்டேங்கிறா. விஷ் பண்ணாலும் ரிப்ளைவே பண்ணலை. இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? எப்படி அவளை காண்டாக்ட் பண்ணுறது? பேசாமல் அவங்க முரளிக்கிட்ட கேட்போமா? வேண்டாம் வேண்டாம், அவர் வேற ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா. எங்கே தான் போனாலும் தெரியல. ஏய் பூர்ணி, உன்னை தாண்டி என்னாச்சு இவளுக்கு? கூப்பிட கூப்பிட பேசாமே உட்காந்துருக்கா. ஏய் பூர்ணி, உன்னை தான் நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன். நீ காலையிலே காலேஜுக்கு வந்துட்டியா? இவ்வளோ நேரம் எங்கடி இருந்த? நான் உன்னை எவ்வளோ நேரம் தேடினேன் தெரியுமா? பூர்ணி, உன்னைத்தான் பூர்ணி. ஏய் ஹாப்பி பர்த்டே டி. உனக்கு கால் பண்ண, மெசேஜ் பண்ண, எதுவுமே ரிப்ளைவே வரல. எங்கடி போன? உன் பர்த்டேக்கு ஒரு gift கூட வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? ப்ளீஸ் எனக்காக நீ அதை வாங்கிக்கணும். நான் உழைச்சி சம்பாரிச்ச காசுல தான் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஏய் பூர்ணி, நான் சொல்றது காதுல விழுகுதா இல்லையா? என்ன இவ ரொம்ப அமைதியா இருக்கா? என் மேலே எதுவும் கோவமா இருவாளோ? அப்படியே இருந்தாலும் நான் என்ன தப்பு பண்ணேன் கோவமா இருக்கிறதுக்கு? வேற என்ன விஷயமா இருக்கும்? பூர்ணி, என்கிட்ட பேச மாட்டியாடி? ஏய் பூர்ணி, உன்னை இவ்வளோ வாட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்ல, ரெஸ்பான்ஸே பண்ணாம நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க. என்னடி ஆச்சு உனக்கு? என் மேலே எதுவும் கோவமா? பூர்ணி, ஒன்னத்தான். இப்போ எதுக்கு கத்திட்டு இருக்க? கத்திட்டு இருக்கேனா? ஆமா, நான் என் ஃபோக்கஸில் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கேன். தேவையில்லாம பேசி கெடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்னது கெடுக்கிறேனா? என்னாச்சு இவளுக்கு? ஏய் பூர்ணி, இப்போ என்னதான் உன் பிரச்சனை? நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே உட்காந்துருக்கேன். எதுக்கு என்னை கூப்பிட்டு வம்பிழுக்கிற? இந்த மாதிரி அழுது சீன் போடுற வேலையெல்லாம் வேற யாருக்கிட்ட வேணா வச்சுக்கோ. என்கிட்டலாம் இதெல்லாம் பழிக்காது. சும்மா அழுது நடிச்சு நாடகம் ஆடிக்கிட்டு. சே, எது நான் நாடகம் ஆடுறேனா? என்னாச்சு இவளுக்கு? இவ இந்த மாதிரிலாம் பேச மாட்டாளே, எதனால இவ இன்னைக்கு இப்படி பேசுறா? ஒருவேளை பூர்ணி, என்ன நீ எதுவும் என்னைய ப்ராங்க் பண்றியா? ப்ராங்க் பண்ற மூஞ்சிய பாரு, நல்ல அமுக்குழி மாதிரி இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கடி நீனு. நீ பண்ற வேலை விஷயம் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? நான் என்னடி பண்ணேன்? நீ என்ன பண்ணலன்னு சொல்லு. நீயே சொல்லு நான் என்ன பண்ணேன்னு. எதனால நீ என்னை மேல இவ்வளோ கோவமா இருக்கன்னு நீயே சொல்லு. ஆமா, கோவமா தான் இருக்கேன். உன் மேல கொலை வெறியில இருக்கேன். கொலை வெறியா? ஏன், நான் என்ன பண்ணேன்? இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் பேசுனதே பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது உன் மூஞ்சியை பார்க்கும் போதெல்லாம்.
பூர்ணி, எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடு. இப்படிலாம் என்னை திட்டாதடி, மனசு வலிக்குது.
நீ பண்ற காரியத்தை விட நான் பண்றது ஒன்றும் பெருசு இல்லை. நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீ இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்படி உனக்கு இப்படிலாம் செய்ய மனசு வந்துச்சு?
இல்லை, எனக்கு புரியல.
ஏன் முரளியத்தானே நீ எப்படி வளைச்சு போடலாம்?
என்ன, நானா?
ஆமாண்டி, நீதான். நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
நான் சத்தியமா எதுவும் பண்ணலடி. யாரோ உன்கிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க.
நீ சொல்றது அத்தனையும் பொய். எப்பதான் நீ உண்மையை பேசுவ?
பூர்ணி, உன்னை தான் கேட்டுட்டு இருக்கேன். என்ன ஆச்சு உனக்கு? எதுக்கு உம்முனே இருக்க? நான் இவ்வளோ தூரம் கேட்டுட்டே இருக்கேன்ல, ஏதாவது பதில் சொல்லலாம்ல?
என்னவ இவ்வளோ நேரம் அழுத மாதிரி இருந்துச்சு? அப்போ அழுததெல்லாம் கனவோ? ஆமா, கனவாக தான் இருக்கு. இவகிட்ட கோவப்பட்டு நம்ம உண்மையை கேட்டாலும் சரி, இவ அழுதுகிட்டே இல்லைன்னு தான் சொல்லுவா. என்கிட்ட இருந்து மறைக்க தான் பாப்பாளே தவிர என்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டா. அதே இவகிட்ட ஃப்ரெண்ட்லியா இருந்து என்ன விஷயம் ஏது விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா முரளி மாமாவை இவகிட்ட இருந்து பிரிக்கிறது தான் கரெக்டான வழி.
என்ன ஆச்சு இவளுக்கு? அடியே, என்னடி ஆச்சு உனக்கு?
வர வழியில ஒருத்தன் ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டுட்டான். அதனால தாண்டி உன்கிட்ட பேச முடியாம இருந்தேன்.
அதுக்கு நீ இப்படி அடி காட்டு கத்து கத்துற, எரும மாட்டுக்கு கணக்கில் உட்காந்துருக்க.
சரியா காதுல கேட்கலடி, அதே டென்ஷன்ல இருந்தேனா அதனால தான் அப்படியே உட்காந்துட்டேன். சரி, என்ன விஷயம் சொல்லு.
Wish you many more happy returns of the day D.
Thanks D.
உனக்காக ஒரு gift வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
அதான் சொன்னியே.
எப்போ சொன்னேன்?
நீ சொல்றதுக்கு பதில் சொல்லலைனாலும் நீ பேசுறதெல்லாம் காதுல விழுந்துக்கிட்டு தான் இருந்துச்சு.
அப்படியா? சரிடி, நான் இது கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. நீ கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச காசுல வாங்கியிருக்க, அதனால இதை பத்திரமா வச்சுக்கணும், அவ்வளோதானே?
பத்திரமா வச்சுக்கோ என்ன.
சரிம்மா, ஃபர்ஸ்ட் கிஃப்டை கொடு.
இந்தோ தரேன்.
அடியே கீதா, உனக்கு என் மாமா கேக்குதா? இருடி, உன்னை என் மாமா கிட்ட இருந்து எப்படி பிரிக்கிறேன்னு மட்டும் பாரு.
இந்தாடி.
ஏய் சூப்பர் டி, நல்லா இருக்கே.
உனக்கு பிடிச்சிருக்காடி?
உண்மையாலுமே நல்லா இருக்குடி. உன் கைக்கு நல்லா சூட் ஆகுது பாரு.
ஆமால, நல்லா சூட் ஆகுது. அப்புறம் இது பெரிய காஸ்ட்லியான கிஃப்டெல்லாம் இல்லை, கம்மி தான். ஏதோ என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டை உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்டி.
உண்மையாலுமே thanks D. நீ இவ்வளோ பெரிய gift பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
என்னதான் இருந்தாலும் நீ என்னோட உயிர் தோழி இல்லையா? உனக்கு இந்த gift கூட வாங்கி கொடுக்கலனா எப்படி?
நல்லா என் காதில் பூ சுத்துறடி. நான் உன்னோட உண்மையான தோழியா அப்படின்னா என்கிட்ட எல்லா விஷயமும் நீ சொல்லியிருந்திருக்கணும். என்கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைச்சு என் முன்னாடி நீ நல்லா நடிக்கிறடி. இதையே நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன். என்ன அப்படியே மக்காட்ட உட்காந்துருந்தேன்னு வையி, உன்னைய நல்லவன் நான் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பேன். ஏதோ கடவுள் காமிச்சு கொடுத்ததுனால சரி.
ஏய் பூர்ணி.
ஆ சொல்லுடி.
ஈவினிங் டைம் வெளியில் போய் சாப்பிட்டுட்டு போவோமா?
எது வெளியில போய் சாப்பிடலாமாவா? நீ அடி பேசுற?
பணத்தையும் செலவு பண்ண மாட்டேன்.
இல்லடி, வெளியில ஏதாவது சாப்பிடணும் போல தோணுது, அதுக்கு தான் கேட்டேன். வேணானா பரவாயில்ல.
சரி போகலாம். எனக்கு பர்த்டே இல்லை, உனக்கு ட்ரீட் வச்சு தானே ஆகணும். நானே உனக்கு ட்ரீட் கொடுக்குறேன், சரியா?
அதெல்லாம் வேணாண்டி.
இங்க பாரு, சொல்றத சொல்லிட்ட, அப்புறம் வாங்கி தரலன்னா அப்புறம் நீ கோச்சிப்ப. நான் கண்டிப்பா வாங்கி தரேன் என்ன?
உங்க மாமா முரளியும் கூப்பிடுவோமா?
அதுக்கு என்னடி, தாராளமாக கூப்பிடலாம்.
சரிடி.
அடியே கீதா, பக்காவா ஸ்கெட்ச் போடுறல்ல, இந்த சாமர்த்தியம் எனக்கு இல்லாம போச்சே. நிறுத்துறேன், எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நிறுத்துறேன். இன்னைக்கு சாயங்காலம் முரளி மாமா முன்னாடி நீ அசிங்கப்படல, என் பேரு பூர்ணி இல்லடி. நீயாவே இங்கேருந்து ஓடுறியா இல்லையான்னு மட்டும் பாரு, ஓட வைப்பேன்டி. முரளி மாமா முன்னாடி நீ வரவே முடியாது. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.